அனைவருக்கும் வணக்கம். நாம் எடுத்துக்கக்கூடிய உணவுகளில் இன்றைக்கி ப்ரோபயாட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு காம்பனண்ட்டை பற்றி நம்ம வந்து நிறைய நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, இன்றைக்கி நம்மளுடைய உணவு குழாயில் இருக்கக்கூடிய சிறு சிறு செல்கள் எல்லாம் சீக்கிரத்தில் வந்து டேமேஜ் ஆகி அல்சரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும். நம்ம வந்து இதை பெப்டிக் அல்சர், கேஸ்ட்ரைட்டிஸ் இந்த டிஃப்ரெண்ட் டைப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து அதை சொல்லலாம். ஸோ அப்படி வந்து இங்கே நம்மளுக்கு அல்சர் ஏற்படுவதற்கு முக்கியமான வந்து காரணம் வந்து நிறைய நம்ம வந்து இருக்குது. சால்ட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், ஆயில் சப்ஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், ஆயிலே பொரிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள், கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், துரித உணவுகள், ரிலேட்டட் ட்ரிங்க்ஸ், கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ்னு சொல்லும் இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து குளிர்பானங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய நம்ம வந்து சொல்லிக்கிட்டே வந்து போகலாம். இவ்வளோ காரணங்கள் வந்து இருக்குது நம்மளுடைய உணவு குழாயின் உட்பகுதியில், இரைப்பையின் உட்பகுதியில் இங்கே அல்சர் வந்து வருவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ அப்போ நம்ம வந்து இங்கே அல்சர் ஏற்படுது அப்படின்னீங்கன்னா, ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து இரைப்பைக்குள்ளே அந்த உட்புற சுவர்களில் தான் வந்து ஒரு வகையான உடலுக்கு நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் வந்து இருக்கும். அதோடு மட்டும் வந்து கிடையாது, நம்ம எடுத்துக்கக்கூடிய சில நொதிக்கப்பட்ட உணவுகள்லையும் இந்த நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் வந்து இருக்கிறதுனால இந்த இரைப்பையில் அந்த உணவுகளை வந்து இந்த பாக்டீரியா மூலமாக விட்டமின் பி அங்கே தான் உற்பத்தி ஆகும். பொதுவாக நிறையா நோய் எதிர்ப்பு சக்தி மருந்துகள் எடுத்துக்கிற பொழுதும் இந்த மாதிரி இந்த ப்ரோபயோட்டிக் அதிகம் உள்ள உணவுப் பொருள்கள் நம்ம வந்து தவிர்ப்பதும் நம்மளுடைய உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் பி கிடைப்பதில் பெரிய சிரமம் இருக்கும். அப்போ விட்டமின் பி வந்து கிடைக்கலன்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நிறையா திசுக்களுக்கு அதோடைய வளர்ச்சிக்கு இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ விட்டமின் பி நமக்கு வந்து ரொம்ப மிக மிக முக்கியம். இதை மட்டுமே கிடையாது, இந்த விட்டமின் பியோடைய உற்பத்தி குறையும் பொழுது இந்த செல்கள் எப்படி பாதிப்படையுதோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம உடலில் உள்ள மற்ற எல்லா செல்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பாதிப்படைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் நுரையீரல் திசுக்களும் நம்ம வந்து ஒன்றா நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இதன் காரணமாகவே அங்கே ஏதாவது ஒரு காரணத்தினால இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் நடக்கும் பொழுது அதோட ரிப்பேரிங் ப்ராசஸ் சரியாக நடக்காத காரணத்தினால் இங்கே நுரையீரல் திசுக்கள் பாதிக்கப்பட்டு நம்மளுக்கு மூச்சுத்திணறல் ஏற்படுவதோ அல்ல அதை தொடர்ந்து வந்து ஆஸ்துமா போன்ற பாதிப்புகள் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Thank you for வாட்சிங் video. Thank you very much.